ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்க்க போகிறது வந்து ஒரு டிஃபன் ஐட்டம் தான். தோசை மாவு ரெடியாக இருந்தால் போதும், ஹெல்த்தியான டிஃபன். இப்போ உள்ள குழந்தைங்க கேரட் பீட்ரூட்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களையும் சாப்பிட வைக்கிற மாதிரி ஒரு தோசை தான். ஊத்தப்பம் தோசை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதை தான் பண்ண போகிறேன். வாங்க குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் டிஃபன் தாங்க. தோசை மாவு ரெடியாக இருக்குது. தோசை மாவு ரெடியாக இருந்ததுன்னா இதில் வந்து நான் இப்போ காமிக்கிற இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் அரைச்சி அதில் கலக்க போகிறோம். கலந்து வாதம்னா சூப்பராக கலர்ஃபுல் தோசையாக இருக்கும். நம்ம என்ன கலந்துருக்கோம்னு குழந்தைங்களுக்கே தெரியாது. வா ஹெல்த்தியான பீட்ரூட் வந்து டெய்லி சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது. அதில் மேலே வந்து கேரட்டும் கலர்ஃபுல்லாக தூவி குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு டிஃபன் தான் இது. வாங்க குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு கேரட்டு அப்புறம் அந்த பீட்ரூட்டு. இது பீட்ரூட்டை வந்து நம்ம நல்லா குட்டி கண் இருக்கும் பாருங்கள், இதில் துருவுங்க. அப்போ தான் வந்து தோசை மாவோட நல்லா மிங்கிளாகும், தோசை வாக்க வரும். அதுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுருவோம். அதாவது இது வந்து அரைக்காமல் இதை வந்து தோசை மாவில் கலக்க போகிறேன். இந்த இப்படி பொடி கண்ணாக இருக்கு பாருங்க, இந்த இந்த கண்ணில் துருவுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து இது வந்து தோசை மாவில் கலக்கிறதுக்கு, இது வந்து தோசை மாவில் கலக்கிறதுக்கு தான், ஆனால் அரைச்சி போடுறதுக்கு. இது வந்து பெரிய கண்ணில் இது பண்ணால் போதும். இப்போ நறுக்கன்னா நறுக்கிக்கலாம், துருவுன்னா துருவிக்கலாம். துருவுறது கஷ்டம்னு நினைக்காதீங்க. நம்ம கைக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி நல்லா அரைப்படும். நம்ம வந்து ஹெல்த்தியான முறையில் நம்ம டிஃபனும் ரெடி ஆகணும். அந்த மீன்வயல் நமக்கு ஹெல்த்தியான முறையில் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி விதவிதமாக கேரட் தோசை, Beetroot தோசை, சவ் சவ் தோசை, இந்த மாதிரி விதவிதமாக தோசை ஹெல்த்தியான முறையில் பண்ணி கொடுக்கணும். இது காரத்துக்கு இதுக்கு சட்னிலாம் தேவையில்லை. பின்னாடி குழந்தைங்க சத்தம் கேட்குது, அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. அதாவது காரத்துக்கு வந்து நம்ம சட்னி மெனக்கிட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிக்சி ஜாரில், சுத்தமான மிக்சி ஜாரு, இந்த துருவினை இந்த பெருசு பெருசாக துருவி இருக்குங்களா, இந்த இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு ஆர்க்கு நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக இருக்கிற கருவேப்பிலை, இந்த நம்ம நறுக்கி வச்ச ரெண்டு பச்சை மிளகா. குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் உரப்பை பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். கொத்தமல்லி சும்மா ஒரு கொஞ்சம் போல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஏன்னா பச்சை மிளகா வேறு போடுறனால ஒரு பாதி அளவுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலை சீவிட்டு இஞ்சி வந்து தோல் சீச்சாச்சு, இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். முதல்ல வந்து தண்ணி சேர்க்கலை, நான் லேசாக இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு கொஞ்சம் போல் ஒரு கால் கிளாஸ். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, அப்புறம் தோசை மாவு ரொம்ப நீர்த்து போயிடும். இந்த இதுக்கு இந்த பீட்ரூட்டுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். ஏன்னா தோசை மாவில் உப்பு இருக்கும் ஆல்ரெடி. அப்போ தான் வந்து அதோட கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை இந்த தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்துக்கலாம். ஏன்னா இதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணும். அதுக்காக கலர்ஃபுல்லாக பார்க்கவே கண்ணை பறிக்குது. ஒரே வா, எல்லாத்தையும் கலந்தாச்சு. நம்ம இந்த பூவாக துருவி வச்சு இந்த பீட்ரூட்டை இதில் கலந்துடலாம். கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக அதை வந்து இது பண்ணுவோம், வாயில் அம்பிடும். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஃபுல் காய்கறி என்றைக்குமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கலர்ஃபுல் ஸ்நாக்ஸை விட கலர்ஃபுல் காய்கறி சாப்பிட்டோம்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி தோசை வார்த்து கொடுங்க. உண்மையிலேயே குழந்தைங்களுக்கு தெரியாது இந்த, ஏன்னா நம்ம இதில் வந்து இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கனால அந்த பீட்ரூட் வாசனை வரவே வராது. மேலாப்பில் நம்ம கேரட்லாம் அப்படி கலர்ஃபுல்லாக தேசிய கொடி கலரில் நம்ம இந்த கேரட், வெங்காயம், இது கொத்தமல்லியெல்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் தூவி குழந்தைங்கள்ட்ட நல்லா பேசி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா அது இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவா, வேஸ்ட் பண்ண மாட்டா, எதையும் ஒதுக்கி வைக்க மாட்டா. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை வாத்துடலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தோசை வாக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா? First class dosa. தோசையாகவும் வாத்துக்கலாம், ஊத்தப்பமாகவும் வாத்துக்கலாம். இது நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு. எப்படி இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து முருகலாக நல்லா ப்ளைனாக வாத்து வாத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து ஊத்தப்பமாக வாத்து காமிக்கிறேன். இப்போ இதில் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எதில் வேணாலும் வாக்கலாம், உங்கள் விருப்பம். குழந்தைங்களுக்கு நீங்கள் வாக்கும்போது இதில் நெய் விட்டு வாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். சூப்பராக இருக்கும், வாசனை பிரமாதமாக இருக்குது. நல்லா இது வெந்தயம்லாம் போட்டு அரைச்ச தோசை மாவுன்றதுனால அந்த வாசனையும் பிரமாதமாக இருக்குது. நான் கொஞ்சம் சின்னதாக வாத்துருக்கணும், நான் கொஞ்சம் ரொம்ப பெருசாக வாத்துட்டேன், அதான் கொஞ்சம் திருப்புறதுக்கு சிரமமாயிடுச்சு. அடுத்து ஊத்தப்பம் பண்ணிடலாம். இது பீட்ரூட் போட்டனால இந்த இடம் வந்து நல்லா ஹீட் ஆகும்ல, அதனால செவந்திருக்கு, கருகலாம் இல்லை. இப்போ ஊத்தப்பம் மாதிரி பண்ணி காமிச்சிருக்கேன்.
ஏற்கனவே ஹெல்தி, இதில் கொஞ்சம் மேற்கொண்டு கூட கொஞ்சம் ஹெல்தி கிடைக்கும் நம்ம இந்த கே வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாம் சேர்த்து செய்யும்போது. இது வந்து கொஞ்சம் ஸ்லோ குக்கில் ஸ்லோ இதிலே வச்சுட்டு, நான் இண்டக்ஷன் ஞாபகத்தில் சொல்லிட்டேன் ஸ்லோ குக்குன்னு, அதாவது சிம்மிலே வச்சு நீங்கள் இந்த தோசை பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த ஊத்தப்பம் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடும். அதாவது குழந்தைங்க சாதம் இந்த மாதிரி சாப்பாடு ஐட்டம் கொடுக்க பழகும்போதே இந்த மாதிரி இதெல்லாம் பழகிட்டிங்கன்னா அதுங்க வந்து குழந்தையிலேருந்தே கேரட் பீட்ரூட்லாம் சாப்பிட்டு பழகிடுவாங்க. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது வந்து பீட்ரூட் தோசைன்றதுனால செவந்துருது. நம்ம வெந்தயம் வேறு போட்டு அரைச்சிருக்கோம்ல மாவில், வெந்தயம் போட்டாலே தோசை செவக்கும். வெந்தயம் கடலைப்பருப்புலாம் போட்டால் தோசை வந்து செவக்கும் நல்லா அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில். இதே இது சாதாரண வெள்ளை, அதாவது வெறும் தோசையாக வாக்குறோன்னா அப்படியே ப்ரௌனிஷாக வரும், நல்லாயிருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான ஊத்தப்பம், Beetroot ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இருங்க, இதை நல்லா வச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வாசனை பயங்கரமாக இருக்குது, சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதி கொதிக்க இருக்குது தோசை. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கொஞ்சம் அது அழகாக இருக்குது, அதை பிக்கவே எனக்கு மனசு வரல. ம் Beetroot வாசனையே வரல, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இத்தனைக்கும் நானும் துருவி வேற போட்டிருக்கேன், Beetroot வாசனையே வரல, அந்த இஞ்சி பச்சை மிளகா வாசனை தான் இருக்குது. சூப்பராக இதை வெறுனே சாப்பிட்லாம். சட்னி அரைக்க நேரம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணி டக்குன்னு சாப்பிட்லாம். ஹெல்த்திக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் ஆச்சு, அதாவது ஸ்பீடாக நமக்கு ஒரு டேஸ்டியான டிஃபன் கிடைச்ச மாதிரி ஆச்சு. இதே மாதிரி எல்லா தோசையும் வார்த்தலாம். பாய் பாய்.